வணக்கம். வாங்க, இன்றைக்கி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சிம்பிளாக எப்படி cake ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப் மைதா, கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்து ரெண்டையும் ஒன்றா போட்டு நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு கப் சர்க்கரை எடுத்து ஒரு முக்கால் கப்பு மட்டும் மிக்சியில் சேர்த்துட்டு கால் கப்பு தனியாக வச்சுக்கலாம். அதோட மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, பட்டை சிறிதளவு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அதிலேயே ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் ரெண்டையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம முட்டை எந்த அளவுக்கு அரைக்கிறோமோ அந்த அளவுக்கு cake ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இப்போது ஒரு பேனை வச்சு மீதி இருக்கிற சர்க்கரையை அதில் கொட்டி நல்லா சூடுபடுத்தலாம். சூடு ஏற ஏற தானாக உருகிரும். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இன்னும் நல்லா ப்ரௌனிஷ் ஆகட்டும். இப்போது அதோட பட்டர் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம எக்கு அடித்த மிக்சரை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். அதோட மாவையும் கொட்டி மெதுவாக கலந்து விடலாம். இப்போ வீட்டில் என்னென்ன ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் இருக்குதோ அதை ஆட் பண்ணிக்கலாம். பாதாம், முந்திரி, பேரிச்சம்பழம், அத்திப்பழம், இன்னும் டூட்டி ஃப்ரூட்டி இருந்தால் கூட கலந்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற கேரமல் சிரப்பையும் அதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா கலந்து விடலாம். இப்போது மிக்சியை கழுவி கொஞ்சம் பால் ஆட் பண்ணிடலாம்.
இப்போது ஒரு cake டின் எடுத்து அதில் பட்டர் ஷீட்டை போட்டு நம்ம பேட்டரை ஊற்றலாம். என்கிட்ட அது இல்லாதனால நான் வந்து அலுமினியம் ஷீட் தான் போட்டிருக்கேன். ஏற்கனவே குக்கரை ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வச்சு மூடிடலாம். ஒரு நாற்பது ஐம்பது நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். ஒரு ஃபோர்க் எடுத்து குத்தி பார்த்தோம்னா ஒட்டாமல் வரணும், அதுதான் பதம். இப்போ வெளியே எடுத்துடலாம். இப்போ ஷீட்டெல்லாம் ஒன்றா பிரிச்சுட்டு பாருங்கள், சூப்பராக cake வந்திருக்கு. கட் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், சுவையான cake தயாராகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் இருக்கிற பொருளை வச்சே cake தயார் பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Thank you.